வங்கதேசத்தின் அவாமி லீக் என்ற ஒற்றை கட்சியுடன் மட்டுமே நட்பு பாராட்டியதால் தற்போது அங்கு இந்தியாவின் கை இறங்கக்கூடிய சூழல் உருவாகி இருப்பதாக மூத்த பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன் கூறியுள்ளார். அவருடன் நம்முடைய செய்தியாளர் சுபாஷ் நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
இல்ல, இடை ஒதுக்கீடுங்கிறது ஒரு முகாந்திரமாக ஒரு இது ஒரு பகானான்னு சொல்லுவாங்க, முகாந்திரம், அவ்வளவுதான். இது கடைசியில இது எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. நாற்பது சதவீதம் இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடையாது. அந்த டைம்ல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த அம்மா வந்து இப்போ நீங்க ஃப்ரீடம் ஃபைட்டர்னா உங்க குழந்தைக்கு வேணா வேலை கொடுக்கலாம், அவர்களுடைய அடுத்த வாரிசுகளுக்கும் வேலை கொடுக்குற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அதாவது தேர்ட் ஜெனரேஷனுக்கு வேலை கொடுக்குற மாதிரி ஒரு ரூல் கொண்டு வர்றாங்க. அது அப்கோர்ஸ் கடைசியில சுப்ரீம் கோர்ட் வந்து அதை வந்து வேண்டாம்னு சொல்லிருச்சு, அது கூடாது என்று சொல்லிச்சு. அதுக்குள்ளாலே வந்து ப்ரொடெஸ்ட் எல்லாம் ஆரம்பிச்சிச்சு. இது ஒரு கருவாகத்தான் இருந்தது. அதை தாண்டி எவ்வளவோ பல பிரச்சனைகள் இருக்கிறது. அதாவது குறிப்பாக சப்ரஷன், அதாவது அங்க எப்படி அரசியல் நடந்து கொண்டிருக்கு என்றால் அமித்ஷாவினுடைய அரசியல் அங்க நடந்து கொண்டிருந்தது. இந்த அளவுக்கு அடாவடித்தனம், அதாவது சிங்கிள் பார்ட்டி ரூல், காங்கிரஸ் முக்து பாரத் என்று சொல்ல மாதிரி அங்க பிஎன்பி முக்து bangladesh என்று கொண்டு போய் விட்டார்கள். அதனுடைய விளைவாக வருகின்ற அந்த ஒரு எரிச்சல் மக்கள் மத்தியில் இருக்கும் இல்லையா? எந்த எங்க எலெக்ஷன் எந்த ரீஜன்ல வச்சாலும் இவங்க மட்டும்தான் ஜெயிப்பாங்க. அவாமி லீக் மட்டும்தான் ஏறத்தாழ எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் ஜெயிப்பாங்க. இதுதான் தொடர்ந்து வருகின்ற பிரச்சனையா இருக்கிறது. இதிலிருந்து ஆரம்பிக்கும் பிரச்சனைகள் அது கடைசியாக இந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறதாகத்தான் நான் காண்கிறேன்.
சீனா இதுல வந்து ரொம்ப கான்சியஸா கவனிச்சிட்டு இருக்காங்க, அவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளும் இந்த பார்டர்ல வந்து bangladesh பார்டர்ல ஃபோர்ஸ் எல்லாம் டெப்ளாய் பண்ணிருக்காங்க. சைனாவுடைய மூவ் எப்படி இருக்கும்?
நிச்சயமாக இன்னைக்கு வந்து அங்க நம்ம ஒன்னும் மறந்துட முடியாது. இது bangladesh என்பது ஈஸ்ட் பாகிஸ்தான். அங்க இன்னமும் பாகிஸ்தானோடு கூறு இருக்கின்ற நபர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக ஜமாத் இஸ்லாமி போன்ற அமைப்புகள் இருக்கிறது. ஐஎஸ்ஐ இனி ஒரு பெரிய ஒரு பூதாகரமான ஒரு தோற்றம் வந்து நாம் இப்ப பார்க்க போறோம். சைனாவுடைய காசை வைத்து பார்க்க போறோம். சைனா ப்ராஜெக்ட்ஸ் நிறைய வருகிறது. இதுல குறிப்பாக நாம் பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம், அதானி எப்படி வந்து இலங்கையில வந்து பிரச்சனை பண்ணாரோ அதே பிரச்சனை வந்து bangladesh லயும் இருக்கிறது. bangladesh லயும் வந்து அந்த பவர் ப்ராஜெக்ட்ஸ்க்கு வந்து ஏறத்தாழ ஆறு மடங்கோ ஏழு மடங்கோ அதிகமாக பாசு கொடு காசு கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை வருகிறது. அதுவும் இந்தியாவுக்கு நெகட்டிவான ஒரு விஷயமாக தான் போகிறது. எப்படி இலங்கையில வந்து அந்த அளவுக்கு நெகட்டிவா போயிருக்குதோ, இன்னைக்கு வந்து பாராளுமன்ற கோப் ஆனாலும் சரி, அதன் பிறகு சுப்ரீம் கோர்ட் ஆனாலும் சரி, அதுக்கு எதிரான எதிரான கருத்துக்கள் தெரிவித்திருக்கிறதோ அதே மாதிரி இன்னைக்கு எங்கேயும் நடந்துருக்கிறது. அப்போ ஒரு ஃபுல் ஆன்டி இந்தியா ஃபீலிங், பாகிஸ்தானுடைய அங்க இருக்கின்ற ஊடுருவல், அதே மாதிரி அவங்களுடைய ஹோல்டு, அதற்கு மேலாக வந்து சைனாவுடைய காசு, இதுதான் அங்க விளையாட போகுது. இந்தியாவுடைய ரா நிச்சயமாக இனி வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட்ல தான் வேலை பண்ண முடியும் என்ற ஒரு நிலைமைக்கு வந்துவிட்டது.